வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷங்கள். அனைவரும் இன்றைய தினத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டியவைகள் என்ன, கடைபிடிக்கக்கூடாதது என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய விசேஷங்கள் என்ன? இன்றைய தினம் ஆனி மாதம் மிதுன மாதம் மாதப்பிறப்பு. இந்த மாதப்பிறப்பாக இருக்கிறதுனால மாதா மாதம் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக தமிழ் மாத தர்ப்பணம் இன்றுதான் செய்ய வேண்டும். அது சூரிய வம்சாவழிகள் அவர்களும் சரி, சந்திர வம்சாவழிகள் அவர்களும் சரி, இருவருமே கண்டிப்பாக இன்றைய தினம் ஆனி மாத பிறப்பு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி சூன்ய திதியாக இருக்கிறது. சிராத்த திதி. சூன்ய திதினா என்னன்னாக்கா, நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை இன்றைய தினம் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த நவமி திதியானது ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் வருகிறது. ஆகவே இன்றைய தினத்தில் பிதிர்கர்மாக்களை யாரும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் தர்ப்பணம் மட்டும் செய்ய வேண்டும், மாச பொறுப்பு தர்ப்பணம். மூன்றாவதாக இன்றைய தினம் உத்தரபல்குனி நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜன்மம் எடுத்த பிறந்த தினத்திலே அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும். நாம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் பிறந்த பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இது தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. அடுத்ததாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம் கரிநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் மற்றும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஆகவே அனைவரும் குரோதி வருஷம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இந்த பதிவிலே பதிவிடப்பட்ட பதிவிடப்ப பதிவிடப்பட்டபடி தாங்கள் அனைவரும் தயவு செய்து கடைபிடித்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.